நல்லா பாருங்களேன், அந்த தக்காளி சட்னி பாருங்களேன், வீட்டுல இருந்தே நான் ஈஸியா ஆரம்பிக்கிறேன். அந்த விட்டு கொடுக்கறது எப்படி? தக்காளி சட்னி பாருங்களேன், ஈஸியா அரைப்பட்டுரும், ஆனா 2 நாள் வச்சு சாப்பிடலாம். ஆனா அந்த தேங்காய் சட்னி பாருங்களேன், கொர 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 கொரன்னு இருக்கும், ஆனா ஒரே நாள்ல கெட்டு போயிரும். என்ன அர்த்தம்? விட்டு கொடுப்பவர்கள் என்றைக்கும் கெட்டு போவதில்லை, கெட்டு போக நினைப்பவர்கள் என்றைக்குமே விட்டு கொடுப்பதில்லைன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம் தான். சின்னதா விட்டு கொடுத்து போறது கூட பிறந்த வீட்டுல இல்ல, புகுந்த வீட்டுல தான். மாமனார் மாமியாரை பத்தி சொல்லி, ஆனா நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இந்த மொபைல்ல வந்து சார் நீங்க கூட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டீங்கல்ல, என்ன கேட்டீங்க? வால்பேப்பர்ல குழந்தை போட்டோ, ஃபேமிலி போட்டோ. நான் இந்த இடத்துல கேட்கிறேன், இதே இந்த மொபைல்ல திருமணமான ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். கல்யாணமான ஆண்கள் ரமேஷ் சார் தூக்குறாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்டுக்கு பூரா புகுந்த வீட்டுக்கு மாங்க மாங்கன்னு பேசிட்டு இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வால் மொபைல்ல என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இருக்கும், வாட்ஸ்அப் இருக்கும், எல்லாமே சேட்டு எல்லாமே இருக்குல்ல, மெசஞ்சர். இதுல எந்த லாக்குமே இல்லாம அப்படியே என்னுடைய மனைவிட்ட காமிப்பேன்னு சொல்லக்கூடிய ஆண்கள் கை தூக்குங்க பார்க்கலாம். அப்படி எல்லாரும் தூக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் உத்தமர்களா? ஒரு உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படின்னு நான் சொல்லிட முடியாது பொது, அதுக்குத்தான் மனுஷன். ஆனா சார் உங்க நேர்மையை நான் பாராட்டுறேன் சார், உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன். பக்கத்துல ஒய்ஃப் இருந்துகிட்டாலும் மனுஷன் வீட்டுல 2 அடி தானே எக்ஸ்ட்ரா கொடுப்பா, இந்த தட்டுறண்டு இந்த தட்டுறண்டின்னு தட்டுறாரு பாத்தீங்களா? இப்பமே அடி உழுதா? ஆனா ஒரு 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 இங்கிலீஷ் வேர்டு சொல்றேன், பெண்கள் கரெக்ட்னா பெண்கள் கைத்தட்டல் கொடுங்க, ஆண்கள் கரெக்ட்னா ஆண்கள் கைத்தட்டல் கொடுங்க. டீலா நோ டீலா? Wife is cute. English தெரிஞ்சவங்க மட்டும் கைத்தட்டல் கொடுங்க. இருப்பா, இன்னும் முடியவே இல்லை, சொத்து சொத்து சொத்தா. இப்ப தெரியுது உங்க இங்கிலீஷ் நாலேஜ் எப்படி இருக்குன்ட்டு. முடிக்கவே இல்லை இன்னும். Wife is cute when she is mute. Thank you sir. English புரிஞ்சவங்க கைத்தட்டல் கொடுத்துட்டாங்க. Wife is cute when she is mute. பெண்களை இப்போ உங்க turn. Husband is honey when he gives money. அட பாவிகளா, வெறித்தனமான கைத்தட்டல் அங்க விட இங்கெல்லாம் அதிகமா இருக்குது. ஏங்க உண்மையில இவ்வளவு கரெக்டா நோட் பண்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? சீர் கொண்டு வந்தா தாய் மாமன் சொல்றீங்களே, புருஷன் நாங்களும் சீர் கொண்டு வந்திருக்கிறோம் மாமனார் மாமியார். உண்மையிலேயே நான் virudhunagar ஆண்கள் கிட்ட கேட்கிறேன், இது வரைக்கும் கல்யாணம் ஒரு தடவை தானே ஆச்சு? அந்த இடத்துல லைட்டா ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஒரு தடவை திருமணம் முடித்திருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் வரதட்சணையே நான் வாங்கல அப்படின்னு சொல், என்ன கையை இப்ப இருக்க கட்டுறாரு. அங்கிள் நீங்க வரதட்சணை வாங்கியிருக்கீங்களா? ஆமாம் ஆமாம். ஏன் 2 தடவை சொல்றாரு? 2 பொண்டாட்டி நீங்க நினைச்சிடாதீங்க, அவர் காது கேட்காது, அதனால பொறுமையா சொல்றாரு, அப்படித்தானே? ஆனா உண்மையிலே வரதட்சணை வாங்குறீங்க வாங்க கூடாதுன்னு இவங்க வரதட்சணை கொடுக்க முடியாம எத்தனை பெண்கள் முதிர்கண்ணிகளாக இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க. ஒரு பாட்டுல கூட பழைய கார்த்திக் பாடல் நினைக்கிறேன், அஞ்சு விரல் மோதிரமும் பஞ்சு மத்த சீர்சனமும் அடடா ஆண் கேட்டால் நாடென்ன ஆகும், ஒரு பொண்ணு கேட்கும் வரம்தான் அவ புருஷ மனசுல இடம்தான், ஆக ஒண்ணு சேர்ந்து நடந்தா வெறும் காடும் மேடும் தடம்தான். அப்போ ஒரு பொண்ணு கேட்கும் வரம் என்னது? புருஷ மனசுல இடம். அதுவே மிகப்பெரிய சீர்தானங்க அப்படின்ட்டு உமாக்கா இந்த பில்டிங்கும் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டுங்கும் ரமேஷ் சாருக்கு ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் மறுப்பு தெரிவித்து மீண்டும் இந்த அணியில் புதுமண தம்பதியராக வலம் வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாமியாரும் கணவனும் எல்லோரும் குடும்பத்தோடு குதூகலமாக புத்தாண்டை கொண்டாட வந்திருக்கக்கூடிய பிரீதா சுகுமார் வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தடல் அவங்களுக்கு கொடுத்துடலாம். சோ என்னங்க நிறைய தூர்வாரி இருக்காங்க. நீங்க தான் நிறைவு பேச்சாளர். இந்த அணியில நாங்க ரொம்ப ரொம்ப வெயிட்டா எதிர்பார்க்கிறோம். கர்ச்சிஃபை கீழே வச்சுட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? பாயிண்ட் பளிச்சு பளிச்சுன்னு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்ற மகாகவி bharathi யின் வழி என் தமிழ் மொழி வணங்கி என் உரையை துவங்குகிறேன்.
ஆஹா
கர்ம வீரர் காமராசர் பிறந்த பெருமை பூமியான நான் பிறந்த ஊரான virudhunagar நகரை சார்ந்த ஆண்களே, பெண்களே, இளைஞர்களே, இளைஞிகளே
ஆஹா ஆ எங்க இளைஞிகள் இருக்காங்க?
இருக்காங்க இருக்காங்க நடுவர் அவர்களே இருக்காங்க.
இருக்காங்களா?
காலங்கள் பல கடந்தும் இன்றும் நம் பின்னிருந்து நம்மை வழிகாட்டி கொண்டிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, கட்டெரும்பு போல அங்கும் இங்கும் சுறுசுறுப்பாக சுற்றி கொண்டிருக்கும் சிறுவர்களே, சிறுமியர்களே, ஏன் இப்படி எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றேன்னு உங்களுக்கு டவுட் வரலாம்.
ஆஹா, ஆமா, லைட்டா வந்துருச்சு ஆல்ரெடி.
உங்களுக்கும் ஒரு லைன் வச்சிருக்கிறேன். மேலும் கலகலவென்று பேசி நம்மை அனைவரையும் சிரிக்க வைத்தும் சிந்திக்க வைத்தும் கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, பிறந்த வீட்டின் பெருமையை மறந்து இல்ல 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 மறுத்து இல்ல இல்ல அதுவும் இல்ல மறைத்து பேச வந்திருக்கும் என் எதிரணி அவர்களே,
ஆஹா ஆஹா, நயவஞ்சகர்களே, அங்கிட்டு செல்லுங்கள், உங்கள் வாடை கூட இந்த வீடம் வரவிடக் கூடாது.
அதேதான் நாங்கள் புகுந்த வீடாக வேண்டாம், எங்களுடைய புகுந்த வீடு இருக்கலாம், ஆனால் எங்களுடைய பிறந்த வீட்டின் பெருமையை நாங்கள் இன்றும் காப்போம் என்று மாமியார்கள் புருஷன்மார்கள் வந்தும் பெண்களை பெருமைப்படுத்துவது பிறந்த வீடே என்று பேச வந்திருக்கும் எங்களுடைய அணியினர்களே,
உங்க அணி இல்ல, அது நீங்க தான்.
அப்படியே கூட்டு சேர்த்துக்கிட்டு
என்னையும் சேர்த்துதான். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். எதுக்காக வணக்கத்தை இவ்வளவு லென்த்தா வச்சிருக்கிறேன்னு உங்க எல்லாருக்கும் டவுட் வரலாம்.
ஆமா.
ஏன்னா என்னோட ஸ்பீச் இன்னும் 10 நிமிஷத்துக்கு லென்த்தா போக போகுது.
ஓ,
உங்களோட கைதட்டல்களும் கொஞ்சம் லென்த்தா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கவரப்பு.
ஒரு நிமிஷம், பேச்சு லென்த்தா இருக்கிறதுக்கு நான் கேள்விப்பட்டேன். நானும் பட்டிமன்றத்துல இத்தனை தடவை பேச்சாளரா நடுவர். எங்க கைத்தட்டல் எப்படிங்க லென்த்ங்கவர், கையை தட்ட முடியுமாங்க?
நடுவர் அவர்களே,
என்னங்க ஒரு லாஜிக்கே இல்லாம நடுவரே குழப்பிட்டு இருக்கீங்க.
அதாவது நம்ம பேசுவதற்கு தட்டினால் அது கைதட்டு, நம்மளை பேச விடாமல் தட்டினால்
முதுகுல தட்டா?
அது அப்புறமா நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். சரி, பெண்களை பெருமை,
ஆனா பேச்சாளர்கள்லாம் ரொம்ப விவரம் அறிந்தவர்கள். என்னத்திலே நடுவுல விடுவோம், நடுவர் ஒண்ணு நடுத்தருல சிக்கிட்டு கிடக்கட்டும், கன்க்ளூஷன் கடைசி annabharathi ன்னு சொல்லி முடிச்சிருந்தீங்க. பட் உங்க நேரமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுக்கு தானே நடுவரை கூப்பிட்டுருக்கோம்,
அதானே, அப்ப பேமெண்ட் கொடுக்கறதுக்கு இல்ல, இதுக்கு தான் மொந்து மொந்துன்னு அடி வாங்குறதுக்கு தாங்க நடுவரை கூப்பிட்டு இருக்கிறது.
கண்டிப்பா கொடுத்துருவோம். அது அதேதான். சரி, இப்போ என்னுடைய உரைக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட எதிரணியினருக்கு ஒரு சில பதில்களை நச்சுன்னு 4 பாயிண்ட் இறக்கிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா, நிச்சயமா.
முதல்ல நம்ம கனக பிரதாப் மேடம், அதாவது இறந்த காலத்தெல்லாம் பத்தி பேசுறாங்க இவங்க, நிகழ்காலத்தை பத்தி பேசுறோம் நாங்க.
ஆமா,
நீங்க பிறந்த காலத்தை மறந்துட்டு அதை இறந்த காலம்னு சுட்டி காட்டி இந்த நிகழ்காலத்துல புகுந்த வீடுதான் எங்களை பெருமைப்படுத்துதுன்னு சொன்னா நாங்க நம்புவோம் நினைச்சீங்களா? நீங்க சொன்னீங்க,
நீங்க தானே தோம் தோம் தோம், கடைசி பாயிண்ட் தோம் தோம் தோம்னு போயிருச்சு.
அதாவது இந்த காமெடியை நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க, நீங்க வெறும் தாஸ் -ஆ இல்ல லாடு லபக்கு தாஸ் -ஆ அப்படின்னு. அது மாதிரி
அதை விட நான் ஒண்ணு சொல்றேன், நான் டுபாக்கூரா? ஆமா, நான் நம்பர் 1 டுபா. ஆமா, டுபாக்கூர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அதேதான். இப்போ என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வெறும் கனகா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கனகா பிரதாப்.
பிரதா.
அதாவது கல்யாணத்துக்கு பிறகு மாறியது உங்கள் பெயர் மட்டுமல்ல, நீங்களும் தான், உங்கள் வாழ்க்கையும் தான். அதை மறந்துட்டு பேசுறாங்கன்னா கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அப்சல்யூட்லி கரெக்ட். என் வீட்டுல நடந்த நிதர்சனமான உண்மை இங்க இருக்கக்கூடிய அத்தனை வீட்டுல நடந்திருக்குன்னா கைத்தட்டல் கொடுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம்க்கா நல்லா கேளுங்க, எனக்கெல்லாம் அந்த வெண்டைக்காய் இருக்குல்ல மேடம், ரொம்ப பிடிக்கும் வெண்டைக்காய். ஆஃப்டர் ஆல் வெண்டைக்கான்னு நீங்க நினைக்காதீங்க, அவ்வளோ பிடிக்கும். ஆனா என் வீட்டுக்காரருக்கு வெண்டைக்கானாலே பிடிக்காது. இந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு, அதை கொடுத்தா மட்டும் மொஸ்கு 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 மொஸ்குன்னு திம்பார தவிர வெண்டைக்காவை கட்.
அதேதான். இப்போ நீங்க
எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியுதா? எனக்கு பிடிச்சதை சாப்பிட முடியுதா?
அதேதான் இதுல பெருமைப்படுத்துறாங்க.
ஆ ஆ
அதாவது நீங்க சொல்லிட்டனால நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னா, என்னோட புகுந்த வீட்டுக்கு போகும்போது நான் என்னோட கணவர் கிட்ட சொன்னேன், love love my dear, நான் வெஜ் அப்படின்னு.
love, wow. சரி.
அவரு நான் பியூர்லி நான் வெஜ் அப்படின்னாரு. அங்க முடிஞ்சது பேச்சு.
அதுக்கப்புறம் அந்த வெஜ் கிடைக்கிறதுக்கு நாம் படுற அவஸ்தை இருக்கே, அது எனக்கு மட்டும்தான் தெரியும் நடுவர் அவர்களே.
அந்த வெஜ்ஜு.
பறக்கிறது, ஊர்றது, தாவுறது, நடக்கிறது எல்லாம் இருக்கும். ஆனா விளையிறது எதுவுமே இருக்காது.
ஆனா சுகுமாரன் அவர்களே, வெஜ்ஜு கிடைக்காம அப்படி வச்சு செஞ்சிருக்கீங்களே, பாவம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரி, இப்ப நம்ம கனகா மேடம் கதைக்கு வருவோம். சொன்னாங்க, நாங்க அஸ்தி ஓரத்தெல்லாம் தோண்டி ஓல்டிஸ் கோல்டெல்லாம் இல்ல, அதெல்லாம் நாங்க தகர் தெரிஞ்சுட்டு புதுசா அஸ்திவாரம் போட்டு மல்டிபிளெக்ஸ் பில்டிங் கட்டுவோம்.
ம் ஆமா.
அதனாலதான் அது நிக்காம ஆடிக்கிட்டே இருக்கு. எந்த பக்கம் போறதுனே தெரியாம, கணவன் பேச்ச கேட்கறதா மாமியார் பேச்ச கேட்கறதா அப்படின்னு தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
ம் சென்னையில 11வது மாடி கட்டடம் சொர்றன்னு சரிஞ்சிச்சுல, அந்த மாதிரி சரிஞ்சிருச்சுங்கிறாங்க.
இப்படி எல்லாம் கண்டிப்பா அதை மறந்துருக்க மாட்டீங்க நீங்க. அதேதான் என்னன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஆட்டம் ஸ்டார்ட் ஆகுதான். <laughs> நீங்க தப்பா புரிஞ்சிருக்கிறீங்க.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உங்க ஆட்டம் ஸ்டாப் ஆகுது. அது வரைக்கும் பிறந்த வீட்டுல நல்லா சோஃபால ரெண்டு காலையும் போட்டுட்டு நல்லா ஜாலியா டிவி பார்த்துட்டு இருந்திருப்போம்.
ம்
இங்க டிவின்னு ஒன்ன பார்க்க முடியுதா?
ம் டிவின்னு ஒண்ணு இருக்கா?
இருக்கா? தெரியலையே, தெரியலையே.
டிவியே இல்லையங்க. ஆனா ஒண்ணு இந்த இடத்துல நான் சொல்றேன், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் நீங்க உண்மைன்னா சொல்லலாம்.
எந்த ரூம்?
டிவி 24 மணி நேரம் ஓடிட்டு இருந்தாலும் டிவியை பார்க்காம செல்போனை தான் பார்ப்பேன்னு சொல்றவங்க மட்டும் கைத்தள்ள கொடுங்க பார்க்கலாம். பாத்தீங்களா, இன்னைக்கு செல்போன் படுத்துற பாடு.
அந்த செல்லு போனு கூட எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
ஆ
யாராவது போன் பண்ணும்போது தான் அது அங்க இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கு இன்னைக்கு எங்க நிலைமை.
ஆ
இது மட்டுமா, நம்ம உமாஜி ரொம்ப அழகா பேசினாங்க. உண்மையிலே ரொம்ப அழகா பேசினாங்க. வெண்ணிலவு பெண்ணிலவு அரசி அரிசி சாரி அரசி பேரரசி அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு தெரியும் நீங்க எவ்வளவு பில்டப் கொடுத்தாலும் தீர்ப்பு எங்க பக்கம்தான்.
ஆனா கடைசி டி ராஜா ஸ்டைல எங்க பக்கம்தான்.
அதாவது முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது நீங்களே வாயடைச்சு போயிட்டீங்க அந்த பாயிண்ட்ல. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது.
ஆமா
அப்படி பார்த்தா திருமணம் மட்டும் எப்படி சொர்க்கமா இல்லாம போகும் அப்படின்னு நான் சொல்றேன் கேளுங்க.
ம் ஆமா ம்
திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன, ஆனால் நிச்சயிக்கப்பட்ட பெண்களின் வாழ்க்கை சொர்க்கமா இருக்குன்றது நிச்சயம் கிடையாதுங்க. அதுதாங்க நாங்க சொல்றோம்.
இதுக்கு நான் அதிலே கன்ஃபியூஸ் ஆகி இருந்திருப்பேன். இது தலையும் புரியல வாழும் புரியாமல்ல இருக்குது.
ஒண்ணும் இல்ல நடுவர் அவர்களே, திருமணத்தில் சொர்க்கங்கள் நிச்சயிக்கப்படுகின்ற அந்த பழமொழியை கேட்டு நீங்க நம்பிராதீங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
பேசுற பேச்சு உண்மையிலே அந்த பேச்சாளரை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்க. பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியத்துக்கு பைத்தியமானா அந்த பைத்தியத்துக்கு பிடிச்ச வைத்தியத்தை யாரு பைத்தியம் பாப்பா அப்படிங்கிற மாதிரி
அடுத்த பாயிண்ட் மறந்து போச்சு.
மறக்கணும்ல. அதுக்கு தானே அந்த பைத்தியத்தை தூக்கிட்டு வந்தேன் நான் அனுப்போம்.
அதாவது என்னன்னா, நான் இந்த pattimandram முடிஞ்ச கையோட நேரா பார்மசிக்கு போய் அவங்க 3 பேருக்கும் தீர்ப்பை பொறுத்து அது 3 மாத்திரையா 4 மாத்திரையான்றது டிசைட் ஆகும்.
ம் சரி.
எனக்கு தெரிஞ்ச அவங்க எல்லாருக்குமே மறதி ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
மறதி.
அவங்க சொன்னாங்க, கவிதை மறந்தே போச்சே, மறந்தே போச்சே.
ம்
ஆமா, மறந்தே போச்சு. உங்க பிறந்த வீட்டுல நீங்க எப்படி வளர்ந்தீங்கன்றதும் மறந்து போச்சு, அவங்க எப்படி உங்களை வளர்த்துனாங்கன்றதும் மறந்து போச்சு.
ம்
நீங்க இன்னைக்கு வளர்ந்து ஆளாகி நிக்கிற இந்த அடையாளம் பிறந்த வீட்டால் கொடுக்கப்பட்டது என்பதும் மறந்து போச்சு. நிச்சயமா அந்த மாத்திரை தேவை தானே, வாங்கிருவோம்.
மறந்து.
ஆனா 12 மணிக்கு கடை இருக்குமான்னு தான் தெரியல.
ஆ
அதாவது நமக்கு படிக்க கத்து கொடுத்து, நடக்க கத்து கொடுத்து, சில சமயங்கள்ல நடிக்க கத்து கொடுத்து, ஆட கத்து கொடுத்து, பாட கத்து கொடுத்து, பல பண்புகளையும் கத்து கொடுத்தது நம்ம பிறந்த வீடு.
ஆ ஆ ம் ம்
இத்தனை விஷயங்களை அள்ளி கொண்டு போய் நோகாம நோங்கு திங்கிற கதையா புகுந்த வீட்டுல அம்புட்டையும் நாங்க இறக்கணும்.
ம்
அவங்க சப்போர்ட் பண்ணாலும் நாங்க இன்னைக்கு இல்ல. ஏங்க, இந்த பேச நீங்க எடுத்துட்டு போலனா நீங்க அடையாளமாவே இல்லைங்க. அதை நீங்க மறந்துட்டீங்களே.
ம்
இந்த இடத்துல ஒரு அழகா ஒரு கதையை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒரு சின்ன பையங்க, அவனுக்கு பாவம் காதும் கேட்காது, வாய் பேசவும் முடியாது. பள்ளிக்கூடத்துல மத்த பெற்றவர்கள் மாதிரியே அவனையும் போய் சேர்க்கிறாங்க அவங்க அம்மா.
ம் ம்
ஆசிரியர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மத்த பிள்ளைங்க மாதிரி உங்களோட பிள்ளை இல்ல, பாவம் அவனால வாய் பேச முடியல, காதும் கேட்கல, எங்களால அவனுக்கு சரியா பாடம் சொல்லி கொடுக்க முடியல, இவனால மத்த பிள்ளைகளோட படிப்பும் கெட்டு போகுது, தயவு செஞ்சு இவனை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு கைவிட்டுறாங்க.
ம்
சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாவம் இந்த மாதிரி ஒரு பிள்ளை உனக்கு பிறந்தது எங்களுக்கு வருத்தமா தான் இருக்கு, இருந்தாலும் நீ வீட்டுல வச்சு பாத்துக்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும்னு இப்படி பெரிய பெரிய ஆசையெல்லாம் படாத, அந்த புள்ள வாழ்றதே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனா அந்த அம்மா ஒரே தாயா நின்னு தன்னுடைய பிள்ளை மத்த பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலையுமே குறைஞ்சு போயிடக்கூடாதுன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கையில அவளே பாடம் சொல்லி கொடுத்தா. அவங்க யாரு தெரியுமா? ஹெலன் கெல்லர் அப்படின்னு இன்னைக்கு நம்ம எல்லாராலையும் போற்றப்படுற ஒரு பையனுடைய தாய்.
அருமை அருமை அருமை.
இந்த மாதிரி ஒரு தாய் நினைச்சா போதும் நடுவர் அவர்களே, யாராலும் முடியாதுன்னு சொல்ற விஷயத்தை கூட முடிச்சு காட்ட முடியும்.
ம் ம் முடியும். ம் அருமை. ம்
எந்த மாமியாராவது உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுப்பாங்களா?
முடியுமா?
எந்த கணவராவது உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுப்பாங்களா?
1000 மாமியார் சேர்ந்தாலும் ஒரு அம்மாவுக்கு ஈடாகுமா? 1000 மாமனார் சேர்ந்தாலும் ஒரு அப்பாவுக்கு ஈடாகுமா அப்படின்னு கேக்குறீங்க.
அதேதான்
ம் ம்
அதேதான் நடுவர் அவர்களே, ஒரு தாயும் தந்தையும் நினைச்சா தன்னோட பிள்ளைகளை அவங்க நினைக்காத உயரத்துக்கு கூட எட்டிட்டு போய் உட்கார வச்சிருவாங்க.
அருமை.
இந்த நேரத்துல என்னுடைய கல்யாண கதைய உமா மேம் பேசினாங்க, நான் பேசலனா இந்த இடத்துல தப்பாயிரும் பாத்தீங்களா, அதனால நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ம் ம்
எனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது.
லவ் மேரேஜ் தான். ரொம்ப ஆசை ஆசையா பெரிய பெரிய கனவுகளோடலாம் அந்த வீட்டுக்குள்ள புகுந்தேன்.
சரி.
புகுந்த ரெண்டாவது நிமிஷம் பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, சுகுமாரன் நல்லா பார்த்துதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க.
கொடுத்து வச்சவன்.
அதே மாதிரி போன ஒரு நாலாவது நாளே பொண்ணுக்கு முடி நல்லா அடர்த்தி போலயே, பரவாயில்ல மருமக இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க.
இதெல்லாம் அவங்க சொன்னாங்களா, நீங்களே உங்களை எடுத்து விடுறீங்களா? லைட்டா டவுட் ஆகுது எனக்கு.
நீங்க கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. போன ஒரு வாரத்திலேயே நான் காப்பி போடுற அழகை பார்த்து என்னோட மாமியார், நான் குடிச்சா இனிமே என் மருமக கையாலதான் காப்பி குடிப்பேன் அப்படின்னாங்க. போன ஒராவது மாசம் நான் உப்புமாவே இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லம்மா, ஆனா நீ வச்ச இந்த ரவா உப்புமா இருக்கு பாரு, இனிமே தினமும் காலையில நம்ம வீட்டுல உப்புமா தான் என் மாமனார் சொன்னாரு. இப்படி மாறி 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 எல்லாரும் புகழ்ந்து தள்ளுனாங்க.
தாங்கு தாங்குன்னு.
ரொம்ப பொறுமையா இருந்தது. நான் கேக்குறேன், இந்த கிண்டப்பட்ட உப்புமாவும் போடப்பட்ட காஃபியும் வளர்க்கப்பட்ட முடியும் ஜொலிக்கப்படுற இந்த முகமும் யாரால் கொடுக்கப்பட்டது?
பிறந்த வீடா?
புகுந்த வீட்டலா? பிறந்த வீட்டால தாங்க. அழகழகா அந்த பிள்ளைய வளர்த்து அத்தனையும் கத்து கொடுத்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்கன்னா நம்மளை பெருமைப்படுத்துறதுக்கு யாரு உதவியா இருக்கிறா?
ஆனா அந்த பிரீதா, நீங்க அந்த காஃபி குடிக்கிறதெல்லாம் சொன்னீங்கல்ல, எனக்கு எங்க வீடு ஞாபகம் வந்துருச்சு.
பிறந்த வீடுதான்.
நான் உண்மையிலே சொல்றேன், அதுக்குள்ள புரணி பேசாதீங்க.
சொல்லுங்க. கண்டிப்பா.
என்ன நடந்து புகுந்த வீட்டுல அதுக்குள்ளேயும் பாருங்க, மாமியார் நாத்தனாரும் புரணியை ஸ்டார்ட் பண்றாங்க. உண்மையிலேயே கேளுங்க மேடம், என் வீடை பத்தி நான் சொல்றேன். என் வீட்டுக்காரர் இப்படிதான் காஃபி கேட்டார் மேடம். நானும் காஃபி போட்டு கொடுத்தேன். 2 நிமிஷம் கூட ஆகல, bharathi bharathi ன்னு கத்திட்டாரு. நான் செம்ம டென்ஷன் ஆகி, என்னாச்சு மாமா என்னாச்சு? காஃபில சீனி போட்டியாடு எருமை எருமைன்ட்டாரு. என்னை செம்ம டென்ஷன் ஆயிருச்சு. மாமா காஃபில சீனி போட்டிருக்க மாமா அப்படின்னா கொஞ்சம் பயந்த பிள்ளை வேற பேரு. ஆமா உண்மையில ரொம்ப பயம், கால்லாம் கிடுகிடு நடுங்கிருச்சு. காஃபில சீனி போட்டிருக்கணுமா? என்ன காஃபில சீனி போட்டிருக்க? மேடையில மட்டும் போய் வாய்க்கிலேயே பேச தெரியுது, உன்னைய வேற வெக்கம் இல்லாம கூப்பிட வேற செய்யறாங்க. I am so sorry. வீட்டுல அப்படி அப்பப்ப பல பேச்சுக்கள் வரத்தான் செய்யும். என்ன கூப்பிடுறாங்க, உனக்கு என்ன தெரியுதுன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு கிளி கிளி கிழித்து தொங்க விடப்பட்டார். நாங்க நம்ம காஃபில சீனி போட்டிருக்க மாமா. என்ன போட்டிருக்க, குடிச்சு பாரு அப்படின்னாரு. நானும் வாங்கி குடிச்சு பார்த்தேன். திரும்ப வாங்கி குடிச்சு என்ன சொன்னாரு தெரியுமா?
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
இப்ப தாண்டி காஃபி இனிக்குதுன்னு சொன்னாருங்க. ஆனா இது இவ்வளவு கைத்தட்டல் இப்படி இழுத்துக்கிட்டு போகும்ட்டு நான்
அதாவது என்னோட அடுத்த பாயிண்ட சொல்றதுக்கு நடுவர் அவர்கள் ஒரு லீடு கொடுத்திருக்கிறாங்க. இப்படித்தான் கணவர் காஃபி சூப்பரா இருக்குமா, நீ குடிச்சிட்டு வச்சதுக்கு அப்புறம் தாமா அருமையா இருக்கு அப்படின்னுவாங்க.
சரி.
மாமியா என்ன அழகா சமைக்குது, எவ்வளவு அழகா வேலை பார்க்குது அப்படின்னுவாங்க. கனகா மேம் சொன்னாங்கல்ல, என் கணவர் எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தாரு, என்ன ஓனா டிரைவ் பண்ண விட்டாரு, எல்லா வேலையும் என்னையே பார்க்க விட்டாரு. அதாவது என்ன விஷயம்னா, இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற கதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா உங்களை பாராட்டுறேன்ற பேர்ல எல்லா வேலையையும் உங்ககிட்ட இருந்து வாங்கி இருக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், அப்படி ஊசி ஏத்துனாலும் பரவாயில்ல, அப்படியாவது ஏத்தி தொலைங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன் தெரியுமா? உண்மையிலேயே வாழ்க்கையை ரசிக்க பழகணும். ரசிக்க பழக்கி அப்படி ஊசி ஏத்துற மாதிரி சில வார்த்தைகள் சொன்னா தான் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களும் புகுந்த விடுன்ட்டு இங்க இருக்கக்கூடிய 3 பேரும் அங்கிட்டு வந்துருவாங்க. ஆண்கள்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, எப்படி அப்படி வாழ்க்கையை ரசிக்க கலணும். எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் காலையில எந்திப்பார், பல்ல விளக்குவாரு, பாத்ரூம் போவாரு, பேப்பர் எடுப்பாரு, மடியில வைப்பாரு, படிப்பார். காலையில எந்திப்பாரு, பல்ல விளக்குவாரு, பாத்ரூம் போவாரு, பேப்பர் எடுப்பாரு, மடியில வைப்பாரு, படிப்பார். இந்த வீட்டுக்கார அம்மா இல்ல, இந்த மனுஷனை விளங்காதவனை கட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு, ஒரு ரசனை இருக்கா? அந்த பிள்ளை அழகா புடவை உடுத்திட்டு இந்த மாதிரி பூ வச்சு வந்து எதையுமே பார்க்க மாட்டார். காலையில எழுந்திப்பார், பேப்பர் எடுப்பார், மடி வைப்பாரு, படிப்பார். இந்த அம்மா வெறுத்து போய் ஒரு நாள் வீட்டுக்கார்ட்ட சொல்லுது, அந்த பேப்பராவது பிறந்திருக்கலாம், டெய்லி உங்க மடியில வந்து நான் ஏறி உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னுச்சு. பதிலுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாரு, நான் டெய்லி ஒரே பேப்பர் படிக்கிறது இல்லடி. பாத்தியா? இதுக்கு மட்டும் வெறித்தனமான கைத்தட்டு, ரொம்ப ஷார்ப்பான ரசிகர்கள் விருதுநகர்ல இருக்காங்க பாத்தீங்களா? இப்ப அங்க ஒரு குரூப் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு, என்ன பேப்பரு, ஹிந்து பேப்பரா நியூஸ் பேப்பரா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்குது.
இந்த பெண்களை பெருமைப்படுத்துறது பிறந்த வீடு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல நம்ம கொஞ்சம் ஆண்கள் பக்கத்துல இருந்தும் நின்னு யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
அதாவது ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, என்னோட ஹஸ்பண்ட் என்ன இந்த மாதிரி படிக்க வச்சாரு, என்னோட மாமியார் இந்த மாதிரி என்ன சப்போர்ட் பண்ணாங்க, என்னோட நாத்தனார் எனக்கு இப்படி தூணா நின்னாங்க அப்படிலாம் சொல்றீங்க.
ஆமா, ம்,
என்ன விஷயம்னா, உங்க கணவர் இன்னைக்கு உங்களை நல்லா பாத்துக்கிறாருன்னா, உங்க கணவர் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா சமைச்சு போடுறாருன்னா, உங்க கணவர் உங்களை பேசுறதுக்கும் படிக்கிறதுக்கும் அலோவ் பண்றாருன்னா, அவரு பிறந்த வீடு அவரை ஒழுங்கா வளர்த்தனாலதான் இன்னைக்கு நீங்க உங்க புகுந்த வீட்டுல போய் நல்லபடியா இருக்கிறீங்க.
ஆமா.
அப்ப விஷயம் என்னன்னா, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும்,
என்ன மாமியார் கைத்தட்டல் கொஞ்சம் அதிகமா வருது உங்களுக்கு.
ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அவங்களுக்கு பண்புகளையும் பழக்கங்களையும் சொல்லி கொடுத்து வளர்க்கறது பிறந்த வீடுதான். அதை வச்சு ஜாலியா நான் சொன்னல, நோகாம நுங்கு சாப்பிடுற கதை, அதை பண்றது மட்டும்தான் இந்த புகுந்த வீடு.
ம், புகுந்த வீடு.
அதை என்னைக்கு நம்ம மறந்துடக்கூடாது.
ம், நிறைவா.
கடைசியா ஒரு கதையை சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ம்,
எங்க வீட்டுல எனக்கு இந்த செடி வளர்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும் நடுவர் அவர்களே.
எது?
செடி செடி பிளான்ஸ் வளர்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும்.
செடி. ஓகே. பிளான்ஸ்.
ஒரு நாள் ரொம்ப ஆசாசியா இந்த அரைநெல்லிக்காய் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த உப்பு மிளகா பொடி எல்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையா இருக்கும்ல.
ஆ,
இதை போய் நான் ஏன் கடையில தேடுவானே, நம்ம வீட்டுல ஒரு மரமா வச்சுட்டோம்னா அழகா சாப்பிடலாமே அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு நெல்லிக்கனி செடியை வாங்கிட்டு வந்து எங்க வீட்டுல வச்சேன்.
ம், சரி.
அதுவும் என் கையால வச்ச ராசி பாத்துக்கோங்க, அருமையா வளர்ந்துருச்சு. அதுல பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் பூத்து குலுங்கிட்டு இருக்கு. டெய்லி நெல்லிக்காய் உப்பு மிளகாப்பொடி சாப்பிட, இதான் ரொட்டீன். இது மாதிரியே போயிட்டு இருந்தது, நல்லா தான் இருந்தது.
சரி.
ஒரு நாள் என் நாத்தனா என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டுக்கு வந்தாங்க.
தங்கச்சி
அவங்களோட ரொட்டின் என்ன? நெல்லிக்காய் சாப்பிடுறது ஏன் ரொட்டின். என் நாத்தனார் ரொட்டின் என்ன?
ஆமா, அதை ஏத்தி விடுறது நாத்தனார் ரொட்டீன்.
ஏத்தி விட்டா பரவாயில்லையே,
ஆ
வர்றப்பெல்லாம் அம்மா வீட்டுல என்ன எடுத்துட்டு போலாம், அதுவும் இந்த அன்னிக்காரி என்ன புதுசு புதுசா வாங்கி வச்சிருக்கா அதை எப்படி சுருட்டிட்டு போலாம், இதுதான் அவங்க பிளானே.
ஆ ஆ
அதே மாதிரி அன்னைக்கும் கேஷுவலா கிளம்பி வந்தாங்க. பரவாயில்ல, கட்டுப்பை தான் கொண்டு வந்துச்சு. யூஸ்வலா சூட் கேஸு பெரிய டிராவல் பேக் எல்லாம் இழுத்துட்டு வரும். அந்த தடவை
இந்த இடத்துல கோபி சுதாகர் பண்ண ரீல்ஸ் ஞாபகத்துக்கு கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஓகே.
கட்டப்பை தான் கொண்டு வந்தாங்க.
ஆ
நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அப்பாடா இந்த கட்டப்பை நிரம்புற அளவுக்கு தான் பொருள் எடுத்துட்டு போக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு என் நாத்தனா கண்ணு அந்த நெல்லிக்கனி மரம் மேல பட்டுச்சு. பட்டுச்சுனாலும் பட்டுச்சு. அடுத்த நிமிஷம் என் புருஷரு என் தங்கச்சி அந்த நெல்லிக்காய் செடி ஆசைப்பட்டுட்டா, நான் புடுங்கியே தீருவேன்னு துறைஞ்சு வேரோட புடுங்கிட்டாப்புல.
ம்
வேரோட புடுங்கி அந்த கட்டுப்பையில இல்ல, வீட்டுல இருக்கிற எல்லா பையும் சுருட்டி கட்டி எப்படியோ கொடுத்து அனுப்பிச்சு விட்டாப்புல.
ஆ
சரி போகுது, ஒரு செடி தானே, அடுத்த தடவை அவங்க வீட்டுக்கு போனா சாப்பிட்டுக்கலான்னு நினைச்சேன்.
ஆ
பார்த்தா ஒரு நாள் நான் அவங்க வீட்டுக்கு போறேன்.
சரி.
அதே நெல்லிக்கனி மரம் தான், நல்லா அதே மாதிரியே பூத்து குலுங்கி சூப்பரா அழகா இருக்கு.
ஆ
எனக்கு ஒரே ஆசை, சரி இது நம்ம வச்ச செடியாச்சே, நம்ம வளர்த்த செடியாச்சே, நம்ம நெல்லிக்காய் சாப்பிடலாமே அப்படின்னு ஆசையா போறேன். உடனே நாத்தனார் ஒரு தட்டுல நெல்லிக்கனியை வச்சு அப்படியே உப்பு மிளகா அப்படிலாம் தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நானும் ரொம்ப ஆசையா சாப்பிட்டேன். அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? பாத்தீங்களா நீ அங்க வீட்டுல இருந்தப்ப கூட 4 நெல்லிக்காய் தான் தினமும் வந்தது, இங்க பாத்தீங்களா 40 நெல்லிக்காய் வருது அப்படின்னு.
ம்
அதாவது இவங்க பேசின கதையெல்லாம் கேட்கும் போது எனக்கு அப்படிதான் இருந்தது. நாங்க கஷ்டப்பட்டு வளர்த்து விடுவோமா, அதை சீராட்டி பாராட்டி வளர்ப்போமா, இவங்க நோகனாப்புல அதை வேரோட புடுங்கிட்டு போய் அவங்க வீட்டுல வச்சுட்டு நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன், நான் அடுப்ப அமர்த்தினாலதான் சாம்பார் மணம் வந்துச்சு, நான் தேங்காய் சட்னிய தாளிச்சு கொட்டினாலதான் சுவையா இருக்கு அப்படின்ற கதையா இருக்கு.
ம் ஆ ம் அரைச்சதுனாலதான். ம்
அதனாலதான் சொல்றேன், என்னைக்குமே நம்ம வச்ச வேற மறந்துடக்கூடாது, நம்மளை வளர்த்த விதையை என்னைக்குமே மறந்துடக்கூடாது. நம்மளோட பெருமைகள் எல்லாத்தையும் வாங்கிக்கிறது தான் புகுந்த வீடே தவிர நம்மளை பெருமைப்படுத்துறது என்னைக்குமே பிறந்த வீடே பிறந்த வீடே பிறந்த வீடே என்று சொல்லி என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.